ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று ஒரு உறவு நாளையே உன்னை தேடி வரப்போகின்றது. அது யார் என்று கேட்டால் நீயும் என்னை போல் புன்னகைப்பாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதாய் சாதிக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கு உன்னையே நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன் மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. எதையும் கண்டு அச்சம் கொள்ளக்கூடாது. சிறு சிறு தடைகள் வந்தாலும் சோர்ந்து விடக்கூடாது. முயற்சி ஒன்றே உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியின் படிக்கட்டு. தொடர்ந்து முயற்சி செய். நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் தன்னம்பிக்கையோடும் துணிந்து நின்று செயல்படு. இப்பொழுது உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று உன்னுடைய உயிரான உறவு நாளையே உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. இந்த சந்தோஷமான செய்தியை கூறத்தான் உன் அப்பா நான் வந்தேன். நீ இத்தனை நாட்களாக யாரை பார்க்க வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், இவர் என்னுடன் இருந்தால் போதும், நான் என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் சாதித்து காட்டு விடுவேன் என்று நீ மனதார நம்புகின்ற அந்த ஒரு உறவு வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி நாளையே உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. இந்த செய்தியை கேட்டதும் நீ மிகவும் சந்தோஷம் அடைவாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமோ என்று மனதில் நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரிடம் இருந்து நாளையே உனக்கு ஒரு அழைப்பு வரும். அவர் உனக்கு உதவி செய்யவும் முன் வரப்போகின்றார். அதற்கு தடையாக இருந்தவைகள் இப்போது நீங்கும் நேரம்தான் இது. அதனால் தீரும் உன்னுடைய மன பாரம். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவதே இல்லை. சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து மேலே செல்வாய். உன்னுடைய பொற்காலம் உன் துணையுடன் இனி ஆரம்பமாக போகின்றது தங்கமே. உன் பக்தியோ மிக ஆழமானது. எந்த கேள்வியும் கேட்காமல் என் கட்டளை என்று உணர்ந்தாலே அதை செய்து நீ பார்ப்பாய். நிச்சயம் உன்னை தேடி நிறைய வாய்ப்புகள் வரப்போகின்றது.
நீ எதன் மீது கவனம் செலுத்துகின்றாயோ அவை அதிகரித்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதுவே வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் தங்கமே. முன்னேற்றம் வேகம் எடுக்கும்போது முடிவுகளை கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டியது அவசியம். ஒரு நல்ல முடிவோடு வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று உன் துணை கூறி உன்னிடம் வரப்போகின்றார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக இரு தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.